அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
பெற்றோர் வைத்த பெயரும் பிணம் என்று மாறுகுது. விரும்பிய அணிந்த துணியும் கந்தல் என்று ஆகுது. பாடுபட்டு சேர்த்த சொத்தும் வாரிசிடம் சேருது. கூடி வாழ்ந்த மனைவி கூடவோ சாகுது. ஓடி ஆடி உழைத்த உழை உடம்பு உயிரை விட்டு போகுது. உயிர் கொடுப்போன் என்று என்றதெல்லாம் ஊமையாகி போ கிடக்குது. சொந்தம் என்று சொல்லி வந்ததெல்லாம் உனக்கு சொந்தம் இல்லை. நீ வந்த இந்த உலகில் அவன் தந்த உடம்பில் சொந்த சொந்தம் என்பது ஏதடா, தங்கி செல்லும் வழி போக்கன் நீயடா அப்படின்றாரு. யார் சித்தர்ன்னு தெரியாது எனக்கு. அவர் சொன்னதை எது சொல்கிறார்
சரி,
அவர்.
இல்லை, இதில் என்ன கேட்க வரீங்க நீங்கள்?
இல்லை, அது அந்த இதனுடைய விளக்கம் தான் கேட்டு வரேன்.
இது இது ஒன்றும் இல்லை, பட்டினத்தார் சொன்னது இது.
எல்லாமே இது சொல்லியிருக்காரு.
நேற்று கூட நான் பட்டினத்தாரை பற்றி பேசணும். ஏன்னா நிறைய சித்தர்கள் வந்தாங்க, நிறைய மகான்கள் வந்தாங்க. ஆனால் பட்டினத்தார் மாதிரி ஒரு சராசரி பாமரை மக்கள் எப்படி இந்த உலகத்தில் ஜனனம் பண்ண, ஏன் இறக்குறான், அவனுடைய உறவுகள் அவனை என்ன பண்ணுது அப்படின்றத வேற யாருமே சொல்ல முடியாது. இன்றைக்கி பண்டாரம் நிறைய இந்த சாவுகள் நடக்குது இல்லை, அந்த பண்டாரங்கள் பாடுறதே பட்டினத்தாருடைய பாடல் தான். அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே, முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்ன யானமிட்ட தீ மூழ்கு மூழ்கு இல்லையா? ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் ஒன்று பட்டு பயிர் வர போதே பரிந்தெடுத்த தாய்க்கு கையில் வர போதே கரிந்தெடுத்த தாய். அப்போ அந்த தாய் செத்தது கூட அவர் பாடினார்.
அப்படிப்பட்ட இந்த பாடல். ஆனால் இந்த பாடல்ல அவர் நமக்கு சொல்றது என்னன்னு நம்ம பார்க்கணும். இந்த சொந்த பந்தங்கள்லாம் இருக்குது, இதனால உனக்கு ஏதாவது உன் உயிருக்கு நன்மை உண்டா? இல்லை. ஆனா இந்த உடலை ஓடி ஓடி ஓடிச்சு இந்த ஊருக்கெல்லாம் போட்டுது, இதனால உனக்கு ஏதாவது நன்மை உண்டா? இல்லை. அப்போ உனக்கு எதுதான் நன்மை, நீ எதை தான் செய்யணும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கல. மற்ற எல்லா விஷயத்தையும் உலகத்துல இருக்கிற விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா நம்ம உயிருக்கு எது நன்மை, நமக்கு எது தேவை, அது மட்டும்தான் தெரிஞ்சுக்கிறது இல்லை உலகத்துல. இதை ரொம்ப அழகா வால்மீகி சொல்லுவார். இந்த உயிர்ல மனிதனுடைய உடல்ல நினைவுகள் கோடி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இந்த உடம்புல ஓடிக்கின்னு இருக்குது. இது ஓடுறதால நம்மளுக்கு ஏக்கம் நடந்துன்னு இருக்குது. இந்த ஏக்கத்தால நம்ம நடமாடிக்கின்னு இருக்கிறோம். இந்த நடமாட்டத்தால நமக்கு உறவுகள், மனைவி, மகன், குழந்தை, குட்டி, எல்லா சொந்த பந்தங்கள் உருவாகுது. ஆனால் இதுக்கு உள்ள இருக்கிற உயிருக்கு எது சொந்தம்? அந்த உயிரை தேட மறந்துடுறோம். நம்ம உடல் மேல நம்ம ஆயிரம் நினைவுகளை உண்டாக்கிக்கிறோம். ஆனா அந்த உயிருக்கு நினைவு உண்டாக்குறது இல்லை. நான் கொடுக்குற உபதேசங்கள் வந்து உடலை பத்தியே நான் யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா உடல் அழிய போகுது, அதை மண்ணு துண்ண போகுது. அதனால ஒரு நன்மை இல்லை மனிதனுக்கு. ஆனா அந்த உடலை வச்சுதான் அந்த உயிரை பதப்படுத்தணும். இதை ரொம்ப அழகா சொல்லுவாரு சிவவாக்கியர். ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதை என்ன. அது என்ன ஓடம், அது என்ன ஆடு, அது என்ன கோலு, இது நமக்கு தெரியாது, அர்த்தங்கள் தெரியறதில்லை. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் விரும்புறதில்லை. ஏன்னா நம்மளுடைய ஆட்டமெல்லாம் காசு, பணம், உறவு, பாசம், இதுலேயே நம்ம காலம் போயிடுச்சு. நம்ம உண்மையை கொஞ்சமாவது ஆராயணும், நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நம்ம யோசிக்கிறதே இல்லை. ஓடம்ன்றது இந்த உடல். இந்த உடலை வச்சு தான் தெய்வத்தை நம்ம அடைய முடியும். இந்த உடல் இல்லைன்னா தெய்வத்தை அடைய முடியாது. அப்போ இந்த உடலை வச்சுக்கின்னு தெய்வத்தை அடையணும். தெய்வத்தை எப்படி அடையணும்? இதை வச்சுக்கின்னு ஓடி உலவலாம், இதை வச்சுன்னு உறுதி பண்ணிடலாம். ஆனால் இந்த நேரத்தை இதை தவற விட்டுட்டோம்னா இது கீழே விழுந்து போச்சுன்னா ஆடு. ஆடுன்னா என்ன அப்படின்னா வாசின்னு அர்த்தம். கோலு அப்படின்னா என்னன்னா மூச்சின்னு அர்த்தம். அப்போ வாசி ஒரு ஜான், மூச்சு ஒரு முறம், ரெண்டுமே இருக்காதுடா, நீ அனாதையா மாறிடுவடான்ட்டு.
அப்போ அப்படிப்பட்ட நம்மளுடைய உயிரையும் நம்மளுடைய மூச்சையும் நம்ம அறிய முடியாமையே காலத்தை வாழ்ந்து காலத்தை தள்ளி என்ன பிரயோஜனம்? ஜனனம் ஒரு நாள் எடுத்தாச்சு, மரணம் ஒரு நாள் வரதான் போகுது. இந்த ஜனனத்துக்கும் மரணத்துக்கும் இடையில இறைவன் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா நம்ம பிறந்ததை பூமியில வேஸ்ட்டு தானே. அதனால அதை அறியணும். அதை தான் அங்கே சொல்லிக்கிறார். இது எதுவுமே உனக்கு சாத்தியம் இல்லையடா, உன் உயிர் தானடா உனக்கு சாத்தியம், அதை உணராம வாழ்ந்துக்கிறேன்ற அந்த பாட்டு.
இப்படி செய்யறது கூட அவங்களோட முடிவா, இல்லை இறைவனோட முடிவா, இல்லை எது எதை நோக்கி இப்படி ஆகுது அவங்களுக்கு கூட?
இது கர்மா சாமி, அதுதான் சொல்லுவாங்க. கர்மான்றது நீ எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் உன்னை விடவே கூடாது. அப்போ எங்கே நிற்கணும் அப்படின்னா குரு சொன்ன வழியில் நின்னா மட்டும் உன் கர்மா வேலை செய்யாது. அப்போ அதை தான் சொல்லுவாங்க. சுவாசம் இடைகளை பிங்களையாக ஓடும் சாமி. இந்த ஓடுற வரைக்கும் நம்ம புத்தியானது ஒன் ஹவருக்கு ஒரு அடி சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஒரு நேரம் அழகாக அமைதியாக இருக்கும், நான் சொல்கிறதெல்லாம் என் மனசு கேட்கும். அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தோம்னா அதுக்கு அப்படியே ஒரு ஃபால்ஸ் மாதிரி தொமாலும் கீழே விழும், ஒரு அருவி மாதிரி கீழே போய் விழும். ஏன்னா மூச்சு மாறும்போது என் மனசும் தடுமாறும். சரிங்களா?
சரி
அப்போ இந்த பாடத்தில் என்ன நடக்குதுன்னா இடைகளையும் ஓடல பிங்களையும் ஓடல, இது சுழுமுனை ஏறுது. இதுக்கு மேலே இதை சொல்றது தப்பு.
சரி
ஒரே ஒரு கேள்வியோடு இதை வைக்கிறேன். இடைகளை ஓடுனா நமக்கு தெரியும், சந்திரகலையில இந்த பக்கம் ஓடுது இந்த பக்கம் ஓடுதுன்னு சொல்லலாம். பிங்கலைன்னும் போது வலது நாசி வழியா ஓடுது. சுழுமுனை ஓடும்போது நம்ம மூச்சு எங்க ஓடும்? புருவ மத்தியில் ஓடுமா? நிற்கும். நின்னுதுன்னா இறங்காது. அது ஆராய்ச்சி பண்ணிட்டு சொல்லுங்க, படிச்சுட்டு சொல்லக்கூடாது, அனுபவிச்சுட்டு சொல்லுங்க. அந்த நிலையில ஓடும்போது நம்ம மூச்சு எங்க இருக்குதுன்றது நமக்கு உணர முடியும். அப்போ நடுநாடி நின்றவருக்கு அல்லாது மற்ற எல்லாருக்கும் மரணம் நிச்சயம். இப்போ நாமெல்லாம் எப்படி போறோம்னா நடுநாடி மேலே ஏறி தான் போகிறோம்.
ஆமாம், அவ்வளோதான் வரும்.
அப்போ அங்கே போகும்போது இருவினைன்றதே இல்லைங்க, பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லை, நடுவில் போய் நிற்கும் போது.
புண்ணியமும் இல்லை நடுவில். ஆமாய்யா
ஆனால் பாடம் வாங்கினதுனாலே அந்த நிலை வருமானா கிடையாது. அதில் உழைச்சி உழைச்சி அம்மா கரு உள்ள வாங்கிக்கிறாங்க, உடனே பெற்று போடுறாங்களா? இல்லையே. அந்த கருவை தாங்கி வெளியே வர்றதுக்கு ஒரு பத்து மாதம் காலம் தவறு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பாடம் வாங்கின உடனே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பாவனைக்கு போயிடக்கூடாது. அந்த பாடத்தை இந்த க அம்மா கரு வாங்குற மாதிரி நாம் அதை உருவேற்றி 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 அதை நம்மளை காப்பாற்றுற அளவுக்கு மேலே கொண்டு போய் நிறுத்தினாதான் இந்த பாடம் பலிக்கும். அன்றைக்கி தான் அதை நம்மளை காப்பாற்றும்.
ஐயா, இப்போ அந்த மாதிரி இது துரோகம் பண்ணிட்டு குருக்கு இப்போ அவங்க கண்ணுல இப்படி காட்சி ஓட தண்ணி வருது இல்லை, இப்போ அவங்க மாற்ற முடியுமா?
மாற்றவே முடியாது சாமி, வாய்ப்பே கிடையாது.
மறுபடியும் அந்த வாய்ப்பே கிடையாதா? குரு மறு மறுபடியும் மன்னிச்ச மாட்டாங்களா?
மன்னிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம்.
மன்னிப்பாங்களா இல்லையா?
மன்னிப்பு வரும் எப்போனா இனிமேல் எப்போ நான் தெரிஞ்சா தெரியாமல பண்ணிட்டேன், இனிமேல் இப்படி ஒரு தப்பை என் வாழ்க்கையிலே பண்ண மாட்டேன்னு அவர்கிட்ட சாட்சாத் பரிபூர்ணமாக சரண் அடைஞ்சால் விமோச்சனம் கொடுக்க வேண்டியது அவரோட வேலை. அது உண்மையாக இருந்தால் ஏனோ தானோ ஊர் மெச்சுக்கெல்லாம் பண்ணக்கூடாது. சாட்சாத் சரணாகதி,
மறுபடியும் குருக்கு சராகதி ஆகணும்.
சரணாகதி அடைஞ்சிட்டா அங்கேருந்து தப்பிச்சு வர்றதுக்கு அதுக்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் உண்மையாகவே இருக்கணும், அது சத்தியமான வழியாக இருக்கணும். எந்த சத்தியத்தை நாம் காப்பாற்றுறோமோ அந்த சத்தியமானது நம்மளை காப்பாற்றுற அளவுக்கு அது வந்துடும். எப்போ வேணா சத்தியம் பண்ணுறது, எப்போ வேணா வாபஸ் வாங்கிக்கிறதுனா நம்மளை காப்பாற்ற யாரும் இல்லை. இதுதான் முடிவு பண்ணி இறங்கிட்டோம்னா நம்மளை காப்பாற்ற வேண்டியது அவங்க பொறுப்பு. அதனால தப்பே பண்ணியிருந்தாலும் அவர் காலடியில் விழுந்துருங்க, அப்பா இதுக்கப்புறம் இந்த தப்பு நடக்காது,
மறுபடி தப்பு பண்ணாயா
விமோச்சனம் இல்லை சாமி, கடவுளாலையும் காப்பாற்ற முடியாது.
அவ்வளோதான், சாவு சாவுதான், அவ்வளோதான்
அவ்வளோதான். கர்ணன் தான். இவங்கெல்லாம் கர்ணன் கதையை மறக்காம ஞாபகம் வச்சுக்கணும்.
ஐயா. அப்போ நாங்கள் கோயிலுக்கெல்லாம் சுற்றுறோம் வந்து எதுக்குன்னா கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கல, வீடு கட்டல, இது உடம்பு சரியில்லைன்னு கோயில் சுற்றுறோம்.
ஆ
இது இதை இதை பதைக்கே எதனா வந்தா அந்த மாதிரி எதனா ஆசை வச்சு வந்தா முடியுமா? இருக்கட்டும் சொல்லுங்க.
கிரிவலம் போன சாமி ஐயா சொல்லுவார், தலையை சுத்த தெரியாதவங்கெல்லாம் மலையை சுற்றின்னு உக்காந்துக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஐயாவோட பதில் ஒன்று தான்.
ஆ ஒன்று
தலையை சுத்த யாருக்கு தெரிஞ்சதோ அவங்க மலையை சுத்த வேண்டிய வேலை கிடையாது. தலையை சுத்த தெரியாதவங்களாம் மலையை சுற்றி தான் ஆகணும். அப்போது இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு புரிஞ்சதுக்கப்புறம் திரும்ப கோயில் குளமும் தேவையில்லை, உங்களுக்கு தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு பையன் இருக்கிறான், அவனுக்கு உண்மை பொருள் தெரியாது.
ஆ
அப்போ கோயில் குளம்லாம் நீங்கள் காட்டி கொடுக்கணும். எப்பா இறைவன் இப்படிலாம் இருக்கிறான்ப்பான்னு காட்டி கொடுக்கணும். ஏன்னா பக்தி இல்லாமல் யோகம் வராது, யோகம் இல்லாமல் ஞானம் வராது. ஒன்றுக்கு ஒன்று அடிப்படை. ஏன்னா பக்தியில் இருக்கிறவங்க மட்டும்தான் சரணாகதி அடைய முடியும். யோகம் ஞானமாக மாறணும்னா யோகத்திலையும் சரணாகதி அடையணும். ரெண்டு இடத்துல சரணாகதி அடையணும். பக்தியில் ஒன்று போதும், ரெண்டு பேருக்கு நடுவில் யாரும் தேவையே கிடையாது. ஆனால் இங்கே இன்னொருத்தர் வேணும். பக்தியில் இறைவனுக்கு முன்னாடி இன்னொருத்தர் தேவையே கிடையாது, பூசாரி தேவையே கிடையாது. இறைவன் இருக்கிறான், பக்தன் நான் இருக்கிறேன், ரெண்டு பேர் போதும். யோகத்தில் ரெண்டு பேர் பத்தாது, மூணாவது ஒரு ஆள் வேணும். அவர் யாருன்னா குரு. குரு காட்டாமல் நீ இறைவனை உணரவே முடியாது. புரியுதுங்களா? அப்போ முதல்ல குருவை சரணாகதி அடைஞ்சால் குருவானவர் இறைவன் கிட்ட போய் நிற்பாரு. எப்பா என்ன நம்பி அவன் வந்துக்கிறான்ப்பா, நான் உன்னை நம்பி கையேந்தி நிற்கிறேன், எனக்கு எதெல்லாம் கொடுக்குறேன் நீ அவனுக்கும் கொடுத்தாகணும் அப்படின்னு யார் போவா? குரு போவா.
குரு
ஏன்னா நேராக போய் கேட்கக்கூடிய தகுதி நமக்கு இல்லை.
நமக்கு இல்லை,
அப்போ ரெண்டு இடத்துல நம்ம சரணாகதி அடையணும். சரணாகதி அடையாம ஞானம் வராது.
வராது.
நீ எவ்வளோ பெரிய புத்திசாலியா இருக்கலாம், காலில் விழாம திருவடி தெரியாது.
குரு குரு பிடிச்சாதான் மோட்சம்.
மோட்சம் நமக்கும் எல்லாருக்குமே.
குரு குரு துரோகம் பண்ணா
விமோச்சனம் இல்லை, விமோச்சனம் இல்லை.
விமோச்சனம் இல்லை, காலி தான். சரி, ஆத்ம வணக்கம் ஐயா, நன்றியா எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மான சாமி, ஆத்மான.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.